அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வாழைக்காய் வந்து இது வந்து தற்சமயத்துக்கு எடுத்து வாழைக்காயை காட்டுறேன். ஆனால் இது காயை சாப்பிட்டா வாய்வு, அதிகமான வாய்வு வரும். இந்த பிஞ்சை சாப்பிட்டா வாய்வு இல்லை. இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோ சாப்பிட்லாம், உடல் நலத்துக்கு நல்லது. ஆனால் வாய்வுன்று இந்த வாழைக்காயை சாப்பிடாம விடாதீங்க. நமக்கு வந்து வாய்வு இல்லை என்றால் நடக்க முடியாது. வாழைக்காய் இந்த வாயு பதார்த்தங்களை சாப்பிடுங்க. சாப்பிட்டா தான் உடல் நலம் நல்லா இருக்கும், உடம்புக்கு தேவையான வாய்வு கிடைக்கும். இதை சாப்பிட்டு வாய்வு பிடிக்குது அப்படின்று ஒதுக்கணும் என்றால் உடம்புல இருந்து ஒரு திரவியம் வளர்ந்து அந்த வாயுவை உருவாக்கும். அந்த வாய்வு பின்னாடி நடக்க முடியாத கெட்ட வாய்வாக மாறிவிடும். ஆகையால் இது போன்ற வாழைக்காய்கள்லாம் சாப்பிடுங்க. எதாவது வாய்வு என்று சொல்லுகிறார்களோ உருளைக்கிழங்கு இது போன்றதெல்லாம் சாப்பிடுங்க, உடல் நலத்துக்கு நல்லா இருக்கும். இதில் ஒரு மருத்துவம், இது வாழைக்காயிலே மொந்தக்காய் என்று இருக்கிறது. அந்த மொந்தக்காயை வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், பெண்களுக்கு மாதவிடாய் நிற்காமல் ஒரு 7 நாள் 5 நாள் அந்த மாதிரி போய் கொண்டு இருக்கும். அதை நிறுத்துவதற்கு 2 வாழைக்காயை நெருப்பில் நன்றாக சுட வேண்டும். சுட்ட பின்பு அதை நல்லா அரைத்து அதை குடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடித்தால் போதும். 3 நாள் குடித்தால் போதும். 3 மாதம் குடித்து வர அந்த சூதக வாய்வு கோளாறுகள் 7 நாள் 5 நாள் போவது நின்றுவிடும். அனைவரும் இதை செய்து பயனடைங்கள். நன்றி. தீர்க்கதரிசி ஆர் சந்தியாகு.